வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்கிறதுக்கான சில காய் நகர்த்தல்களை செய்ய தொடங்கியிருக்கு பாஜக. பாஜகவுடைய இந்த காய் நகர்த்தல்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்ளரசியல் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு தனித்த ஒரு வலுவான ஓட்டு வங்கி இருக்கு. என்னதான் தமிழக அரசியல் களத்துல இன்னைக்கு விஜய் எல்லாம் உள்ள வந்துட்டாலும் கூட சீமான், நாம் தமிழர், தமிழக பாஜக, Annamalai காலத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய எழுச்சின்னு பல கட்சிகள் புதிய புதிய பிளேயர்ஸ் உருவாயிருந்தாலும் கூட இன்னைக்கும் தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு கணிசமான ஒரு ஓட் பேங்க் இருக்கு. ரொம்ப குறிப்பா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பிரதமர் வேட்பாளரும் அவங்க காட்டல, எந்த கட்சியும் பெருசா திட்டமும் இல்ல, திமுகவுக்கு எதிராக மட்டும்தான் களமாடுறாங்க. அப்படி இருந்தப்ப கூட தமிழ்நாட்டு மக்கள் மோடியா ராகுல் காந்தியா தான் ஓட்டு போட்டாங்க. இவ்வளவு சூழலுக்கு மத்தியிலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20% ஓட்டு எடுத்திருந்துச்சு. அதுவே சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வர்றப்ப ஸ்டாலின் வேணுமா வேண்டாமான்னு மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்ப அதிமுகவுக்கு இன்னுமே ஓட்டு சதவீதம் கூடும். இதைத்தான் கணக்கு போடுறது தேசிய ஜனநாயக கூட்டணி. ரொம்ப குறிப்பா பாஜக தனித்து நடந்து முடிந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 11% ஓட்டு தமிழ்நாட்டுல வாங்கியிருந்துச்சு. ஒட்டுமொத்தமா பாஜகவுடைய அலையன்ஸ் 18% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. சோ அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 20% ஓட்டு, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு 18% ஓட்டு, இது ரெண்டையும் கூட்டினாலே 18 + 20 அப்படின்னா 38% ஓட்டு. இது போக ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு, இது எல்லாம் வாங்கினாலே ஒரு கடுமையான ஒரு ஃபைட்டை உருவாக்கலாம், ரூலிங் பார்ட்டியாவே வந்துடலாம் அப்படின்னு பாஜக கணக்கு போடுறாங்க. அதாவது அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனா edappadi palaniswami அவர்களை பொறுத்தவரை பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிங்கிறதுல ரொம்ப துணிச்சலா இருக்காரு. இந்த நிலையில தான் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலையும் இந்த விஷயத்தை edappadi palaniswami பேசியிருந்தாரு. பாஜகவோட தொடர்பில்லாத சூழலை நோக்கி நகர்ந்திருந்தார். ஆனாலும் சிறுபான்மையினர் அவருக்கு ஆதரவு கொடுக்கல. சிறுபான்மையினர் ஓட்டுகள் முழுக்கவே திமுக காங்கிரஸ் கூட்டணி பக்கம் தான் இருக்கு. இந்த நிலையில தான் vijay களத்துக்கு வர்றார். விஜயை பொறுத்தவரை புதுமுகமா இளைஞரா களத்துக்கு வர்றதுனால, இளைஞர்கள் ஓட்டு அதிகமா இருக்கிறதுனால இதுவரை திமுக கூட்டணி பக்கமே விழுந்துட்டு இருந்த முழுமையான சிறுபான்மையினர் ஓட்டுகளை விஜயும் இந்த முறை எடுப்பாரு அப்படின்னு கணிக்கப்படுது. இதனால இந்த இடைவெளியை பயன்படுத்துறதுக்கான ஒரு கால சூழலை நோக்கி தங்களை முன்னிறுத்தி இருக்கு பாஜக. அதுக்குதான் அவங்க அதிமுகவை ஒரு பகடக்காயா, இன்னும் சொல்ல போனா ஒரு ஒட்டுண்ணி சாருண்ணி மாதிரி அதிமுக முதுகுல ஒட்டிக்கிட்டு அந்த அரசியலை செய்யணும் அப்படின்னு விரும்புறாங்க. கடந்த பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி, அதாவது இந்த மாசத்தோட 12ஆம் தேதி ஒரு வழக்குல ஒரு தீர்ப்பு, மிக முக்கியமான தீர்ப்பு உயர்நீதிமன்றம் கூறியிருந்தாங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, இரட்டை இலை தொடர்பான, அதாவது அதிமுக தொடர்பான உள்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் வரை நீதிமன்றமே விசாரிச்சுக்கிட்டு இருந்ததை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறதுனால ஒரு கட்டத்துல அந்த கட்சியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைக்கு உள்ளாகி இரட்டை இலை சின்னத்தை அடுத்து வரக்கூடிய சில மாதங்கள்லயே முடக்கணும் அப்படிங்கக்கூடிய அசைன்மெண்ட், அதாவது எதெல்லாம் அதிகார மையங்களா இருக்கோ அவங்க எல்லாம் யாரு ரூலிங்ல மத்தியில இருக்காங்களோ அவர்களுடைய பேச்சை கேட்கறது ஒரு தொன்று தொட்ட ஒரு வழக்கமா தான் இருந்துட்டு இருக்கு. இதுல நம்ம பாஜகவை மட்டும் குறை சொல்லிட முடியாது. காங்கிரஸ் காலகட்டத்துல கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை மாடியில நடந்துட்டு இருந்தப்பயே கீழே சோதனைகள் நடத்தின காலங்கள்லாம் இருந்துச்சு. திமுக அலுவலகங்களே அப்படி ஃபேஸ் பண்ணாங்க. சோ அந்த வகையில பாஜக இப்ப எடுத்துக்கூடிய மிக முக்கியமான அஸ்திரம், அணிகள் எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். அதாவது ஓபிஎஸ் உள்ள சேர்க்கணும், ttvdhinakaran உள்ள சேர்க்கணும், சசிகலா அவர்களை உள்ள சேர்க்கணும். அப்படி எல்லாரையும் உள்ள சேர்க்கிறது ஒரு அஸ்திரம். ரெண்டாவது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வந்து அதிமுக தன்னை இணைத்துக்கணும். இந்த ரெண்டுக்கும் ஒரு ஐகானா வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையத்தை மாத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதெல்லாம் மட்டும் இல்லாம அப்படி ஒரு காய் நகர்த்தக்கூடிய பட்சத்துல ஒரு காலகட்டத்துல பாஜகவோட கூட்டணிக்குள்ள வர முடியலன்னா இரட்டை இலை சின்னத்தையும் முடக்கிறதுக்கான காய் நகர்த்தல்களையும் பாஜக செய்ய தயங்காது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வமும் இப்ப அண்மை காலமா அதை தான் பேசிட்டு வர்றாரு. பொதுச் செயலாளர் அப்படிங்கக்கூடிய பதவியை அதிமுக இல்லாமல் போகலான்னு அவரு நீச்சமா சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். அல்லது என்னுடைய கணக்கின்படி அவர் ஓபிஎஸ் அப்படி சொல்றாரு, அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே எங்களை சமரசம் செய்யறதுக்கு பலகட்ட முயற்சிகள் எடுத்தாரு. தேர்தல் நெருக்கத்துல கூட ttvdhinakaran தேர்தலில் போட்டியிடவே மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதையெல்லாம் கேட்காம அவருக்கு வைக்கப்பட்ட டிமாண்டுகளை கூட செய்யாம ரொம்பவே கொடுமைப்படுத்தினாங்க, அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. அமித்ஷாவினுடைய அந்த கால்குலேஷன் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னா அதிமுக ஆட்சிக்கே வந்திருக்கோம்ல ஓபிஎஸ் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு. எது எப்படியோ பாஜக அதிமுகவை விரட்டி விரட்டி வேட்டையாட தொடங்கியிருக்காங்க. அதனுடைய இன்னொரு கோணம் தான் அதிமுகவுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palaniswami அவர்களை டென்ஷன் ஆக்குற விதமா தான் தமிழகத்துல vijayக்கு ஒய் பாதுகாப்பு, அதாவது ஒய் பிரிவு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதுவும் பாஜக கேட்காமலேயே மத்திய பாஜக அரசு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இதுக்கு பின்னாடியும் கூட அதிமுகவை டென்ஷன் ஆக்குற அல்லது உஷ்ணப்படுத்துற யார் எதிர்கட்சி அப்படிங்கக்கூடிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காய் நகர்த்தல் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. பார்க்கலாம் அதிமுகவினுடைய இந்த சவாலான சூழல் எப்படி சமாளித்து வரப்போகிறார்கள், வேற வழியே இல்லாமல் பாஜக கூட்டணி முன்பு சரண்டராக போகிறார்கள் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.